எட்டு பிளாக்கிங்க. நாலு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் போச்சுங்க. நாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு சூப்பராக போச்சு. வேலூர் மாவட்டத்தின் இரும்பு பெண்மணி சூப்பராக போச்சு. சூப்பராக போச்சுங்க. பேர்மணி மூன்று சுட்டின் கதாநாயகி வேலம்பட்டு பிளாக்கி. வயசு சிறுசு, வரலாறு பெருசு. வேலம்பட்டு பிளாக்கி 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 மூன்று சுட்டின் கதாநாயகி சின்ன கண்ணு ஓட்ட பாரமா இருக்கும். வேலூர் மாவட்டத்தின் இளம் கதாநாயகி என்று பல பேர் உண்டு இவருக்கு.
இதே தெருவுல, இதே வீதியில, ஆனா பெரிய சின்னம்பட்டியில பெரிய தெருவுல ஃபர்ஸ்ட் அடிச்சவன் சார் வேலம்பட்டி லக்கி.
பறக்குதுடா வேலம்பட்டு பிளாக்கி. நாலு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் வேலம்பட்டு பிளாக்கிங்க. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு போகுது.
பொறுமையா, ஏய் கயிறு கொண்டு
நாலு செகண்டு எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
சரி அப்படியே போ. ஏய் எங்கடா கயிறு?
கயிறு அங்கே இருக்குது. நான்
போ போ மாட்டை பிடி. பயப்படாத போ, எதுவும் பண்ணாது.
போன் வச்சுக்கிறேன்.
போடா மாடு போதும். நான் கொஞ்சம்
போடா போடா இல்லை புடுறா அது கொஞ்சம்.
பேச்சு கூட மாட்டுக்கிட்ட.
வாத்தல.
பேச்சு கொடு மாட்டுக்கிற.
செருப்பு என்ன செருப்பு என்ன போடு.
விடு விடு கட்டு விடுறா குடிக்கிறோம்.
ஏய் இரு, நான் கவர் தான் போட்டுட்டா அப்புறமா கரெக்டாக ஊத்துருவாத்தா.
போடு எது பண்ணாது ஆனால் பிடிக்காது. அது எதுவும் பண்ணாது. ஏய் போடா பிள்ளைக்கு வா. என்னடா இப்படி வா. ஆ போதும் விடு.
ஆமாம்,
அந்த பக்கம் முதல்ல கயிறு பிடி. ஏய் கம்மிரா
என்ன?
விடுடா.
அதான் ஒன்னுக்கா போடா வேணுமா. ஏய் ஏய் வேணா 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 அதான். ஏய் கம்மிரா.
ஏய்,
ஏய்
அங்க குண்டா இருக்கிற கைத்து வீரங்க.
அதோ கட்ட பேசுறேன் ஆரம்பிச்சுடா.
ஏய் கம்முரா பிளாக்கே.
ஏமோ ஏம்டா.
யார் பொம்பளை?
வேலம்பட்டு பிளாக் தாங்க.